இப்போ சுண்டல் செய்கிறதுக்கு நான் வந்து கருப்பு மூக்கடலை தாங்க ஊற வச்சுருக்கேன். ஓகேங்களா? கொண்டக்கடலையா அது வந்து குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டால் போதுங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு, ஐ மீன் அந்த கொட்டை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வேக வச்சிடலாங்க. இப்போ சுண்டல் வந்து மூணு விசில் வந்துருச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். Oh my God, பற்றிக்குது, சூடாக இருக்குது. ம் இந்த மாதிரி வெந்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு எடுத்து வடிகட்டி தாளிச்சிருவோம். இப்போ வந்து நம்ம சுண்டல் தாளிச்சிக்கலாம். வெங்காயத்துக்கு போதுமான அளவு மட்டும் எண்ணெய், ஏன்னா சுண்டலில் வந்து எண்ணெய் ஒட்டாது. அப்படி எண்ணெய் அதிக கொஞ்சம் அதிகமானாலும் பிசு பிசுன்னு தெரியும். எண்ணெய் காஞ்சிட்டோடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். நம்ம ஆல்ரெடி வந்து சுண்டல் உப்பு போட்டோம். இப்போது இந்த வெங்காயம் மிளகாக்கு தகுந்த மாதிரி மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் மிளகாக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம சுண்டலுக்கு ஏற்கனவே சேர்த்துட்டோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கியாச்சு. இப்போ சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். சுண்டல் ஆட் பண்ணியாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். இப்படியே போதுன்றவங்க நிறுத்திக்கலாம், தேவைன்றவங்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ தேங்காய் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து லைட்டாக சூடு ஏறினா போதுங்க. இப்போ வந்து தேங்காய் ஆட் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க, சுவையான சுண்டல் தயார். நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். மறந்து கூட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துடாதீங்க. Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.